மற்றபடி களப்பணிகள்லாம் போயிட்டு தான் இருக்கு. பொறுப்பாளர்கள் எல்லா தொகுதியும் மறுசீரமைப்பு, கட்சிக்குள்ள பொறுப்புகள் எல்லாருக்கும் பேச.
சரி, எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்குவீங்க? வாங்க, அதுக்கு வாங்க. எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்குவீங்க?
நீங்க எத்தனை தொகுதியில காசு கொடுக்காம நிப்பீங்க?
நாங்க எந்த தொகுதியிலும் காசு கொடுக்க மாட்டோம்.
ஐயோ,
ஐயா அப்ப வீட்டுக்கு போறது உறுதின்றீங்க.
வீட்டுக்கு நாங்க போறோமா நீங்க போறோமாங்கிறத பாத்துக்கோங்க. இப்ப நீ வீட்டுக்கு போகணும். பொண்ணு ஒரு பையன் கேட்கிற மாதிரி நாளைக்கு ஒரு பொண்ணு ஆங்கர் வந்து என்ன கேட்காது. ஏயா இதுல
அப்போ அப்போ உங்க ஆட்சி எந்த அளவுக்கு நல்லாட்சியா இருக்குன்றதுக்கான சாட்சி தான் நீங்க பேசுறது.
நல்லாட்சி தான்மா. நான் vijay கட்சிக்கு போங்க நானே சேர்த்து விடுறேன்னு சொன்னா அப்புறம் இதுக்கு பேர் என்ன?
vijay கட்சிக்கு போங்கலாம் சொல்ல போறதா இருந்தா சொல்லிட்டு விடுறேன்.
ஆஹ் போறேன்னா நாங்க சேர்த்து விடுறோம்.
அப்படி அது ஏங்க நீங்க ஆண்டியை பிக்கப் பண்ற மாதிரி இது ஒரு வா சொல்லிட்டாருங்க அவரு.
இந்த பாருங்க, நாங்க ஆண்டியை
இல்ல அங்கேயும் அங்கேயும் வந்து தமிழ் தேசியம் ஒரு கண்ணா இருக்குன்றதால கூட அந்த மாதிரி சொல்லிருக்கலாம்.
எல்லா ஆண்டியும் பிக்கப் பண்றது சரியா? அது விஜயா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிறவங்க ஸ்டாலினா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், காசு இருக்கனால பல பலன் தெரியும், அவ்வளவுதான்.
அப்ப seeman தலைமையில கூட்டணி சொல்லுங்க. seeman தலைமையில கூட்டணி, vijay வந்து கூட்டணியில இணைவாரு.
ஐயா உங்ககிட்ட நான் ஒண்ணு நினைக்கிறேன். இப்ப seeman அவர்கள் குறிப்பிட்ட வேட்பாளர்கள் அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சு கொஞ்ச நாட்கள் ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு பரபரப்பு இல்லாம இருக்கு. என்னதான் அரசியல் நிகழ்வுகள் போயிட்டு இருக்கு? நாம் தமிழர்
வேட்பாளர் அறிவிச்சிட்டாரா?
பரபரப்பு
வேட்பாளர் அறுபத்தோரு பேர் போடு சொல்லியிருந்தாங்களே.
அப்படியா?
அறுபத்தோருன்னு இல்ல, குறிப்பிட்ட பேர் அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல ஒரு அறுபத்தி ஒரு பேர் லிஸ்டே வந்துடுச்சு ஐயா.
இல்ல இல்ல அதுதான் அதுதான்
அப்படியா? பதினெட்டாம் தேதி தான் அறிவிக்கிறதா சொன்னாங்க.
அதாவது அவங்க அவங்க வேட்பாளர் அப்படின்ற மாதிரி
கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா
இல்ல இல்ல மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்கிற கூட்டத்துல அறிவிப்பாரு கேண்டிடேட்ஸ் சொன்னாங்க.
முன்னிறுத்திட்டு வராங்க. அதாவது seeman அவர்கள் வந்து வாய் வழியாக சொல்லல ஐயா. ஆனா வந்து இவர் இவர்கள் தெரிஞ்சிருச்சு இல்லையா, அவங்க அவங்க நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறுபத்தி ஆறு பேர் ஒரு தெரிஞ்ச முகங்களா வந்துட்டாங்க, பிரபலங்கள்.
ஏம்மா, இந்த அறுபத்தி ஆறு பேரும் பொறுப்பாளர்கள்மா. அந்தந்த எம்எல்ஏ கான்ஸ்டுவன்சிக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காரு. அந்த பொறுப்பாளர்களை கற்பனை பண்ணி பேசுறாரு. அது அவர் அவர் அதிகாரப்பூர்வமா அவர் அறிவிச்சாதான், எந்த அறிவிப்பும் அவர் கொடுக்கல.
அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை, வாய் வழியா அறிவிப்புகள் பண்ணி வேலை நடக்குது.
இப்போ
இல்ல அதுதான் என்ன மாதிரியான மூவ்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏன் வந்து பிரபலமா இல்லை அப்படின்னா ஊடகம் காட்டல, இவங்களுக்கு டைம் பாஸ் இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து வம்புக்கு வர மாதிரி. மற்றபடி களப்பணிகள்லாம் போயிட்டு தான் இருக்கு. பொறுப்பாளர்கள் எல்லா தொகுதியும் மறுசீரமைப்பு, கட்சிக்குள்ள பொறுப்புகள் எல்லாருக்கும் பேச.
சரி, எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்குவீங்க? வாங்க, அதுக்கு வாங்க. எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்குவீங்க?
நீங்க எத்தனை தொகுதியில காசு கொடுக்காம நிப்பீங்க?
நாங்க எந்த தொகுதியிலும் காசு கொடுக்க மாட்டோம்.
ஐயோ, கண்டுபிடிச்சா?
காசு கண்டுபிடிச்சா ஜெயிலுக்கு போகட்டும்.
அப்ப வீட்டுக்கு போறது உறுதி ஐயா. அப்ப வீட்டுக்கு போறது உறுதின்றீங்க.
வீட்டுக்கு நாங்க போறோமா நீங்க போறோமாங்கிறத பாத்துக்கோங்க. இப்ப நீ வீட்டுக்கு போகணும்.
சுதாரணமா பேசு.
ஐயா ஐயா நீங்க வந்து ஊடகத்திலேயே வந்து கொலை மிரட்டல் விடுறீங்க பகிரங்கமா.
ஆமா.
அவங்களாம் ஊடகத்துல பேசுறதுதான் ட்ரெண்டு, சட்டமன்றத்திலையும் ஊடகத்திலையும்.
ம் ம் ஆகையினால எங்க அரசை பொறுத்த மட்டும் நல்லது பண்ணா திரும்ப ஜெயிக்க போறோம். மக்கள் தான் அது தெரியும். உங்களை மாதிரி ஊடகத்துல உட்காந்துட்டு குலைக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. சரியா?
காசு வாங்கிட்டு குலைக்கிற ஆளுங்க உங்க கூட்டணி கட்சிகள் இருக்கனால நீங்க நம்பிக்கையா பேசுறீங்க.
அதெல்லாம் நாங்க காசு நாங்க காசை வாங்கி குலைக்கிறோமா இல்ல சும்மா குலைக்கிறோமாங்கிறது எல்லாமே அந்த இறைவனுக்கு தெரியும்.
ம்.
சரியா?
திமுக இறைவன் இருக்கிறார்.
நாங்க இரு ஆமா, நான் இல்லைன்னு சொல்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
யார்? ஈவ ராமசாமி ஐயாவா?
ஒரே ஒரு இங்க பாருங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ம் ம் யார் அந்த தேவன்?
அதனால அந்த தேவனுக்கு எல்லாமே இப்ப தெரியும், பாத்துக்கிட்டு இருக்காரு, புரிஞ்சுக்கோங்க.
மேல வந்து பாக்குறாரு.
மேல இருந்து பாக்குறாரு, கீழ இருந்து பாக்குறாரு. ஆகையினால நாங்க வந்து யாருக்கும் காசு கொடுத்து ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் எங்க பக்கம், மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க. மீண்டும் இருபத்தாறுல வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம். இருபத் முப்பத்தி ஒண்ணுல மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்.
ஐயா இந்த இரண்டாவது தேர்தலுக்கு போயிட்டாரு.
எது எதிர்கட்சியா seeman வந்து உட்காருவார்.
அப்ப கூட எதிர்கட்சி seeman அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துட்டாருன்னு ஒத்துக்கிறீங்களா வளர்ச்சிக்கு?
ஆமா ஆமா, அதுல எல்லாம் உண்மையை பேசித்தானே ஆகணும். வளர்ந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காருல தனிச்சு நின்று.
அப்ப அப்படி வாங்கி இருக்கக்கூடியவர் ஆளும் கட்சியா மாறுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு அதான்
எதிர்கட்சியா வாக்களிக்கிறவங்க ஆளும் கட்சியா வாக்களிக்க மாட்டாங்க.
ஏமா எதிர்கட்சிக்கு அது அதை வந்து எப்படியோ காசை இறக்கிறோமோ, காசை இறக்கிறதுக்கு நாங்க என்ன சில்லறையா வச்சிருக்கோம்?
அது நாங்க விட மாட்டோம், காசு அள்ளி அரைச்சிருவோம்.
காசை அள்ளி இறக்கிறதுக்கு ஏங்க?
இவங்களுக்கு பாக்கல ஒன்பதாயிரம் ரூபாய் காசு சம்பளம் வாங்குறேன்னு சொல்ற பார்ட்டிக்கு மேல போறாம, நம்மளை காட்டிலும் ஒருத்தன் நல்லா கப்பல் கப்பலா கொள்ளடிக்கிறான்னு ஒரு முதலாளி மேல போறாம.
ம் ஏங்க உண்மையை தானுங்க சொல்றேன்.
அதுதான் உண்மை. நீங்க கொள்ளடிக்கிறத ஏங்க பதினாறு வருஷம் மத்திய அமைச்சரவையில ஒன்றிய அமைச்சரவையில இருந்து கொள்ளையடிச்சதெல்லாம் என்ன?
இன்னைக்கு மா மா மார்டினுக்கு பிசினஸ் இல்லாத மாநில எல்லாமே இது. நாங்க கொள்ளையடிச்சதெல்லாம் கொள்ளையில இருக்கு, போய் தோண்டி எடுத்துட்டு வாங்க.
ம் எடுத்துக்கங்க.
மாங்கொல்லையில இருக்கு, போங்க.
அதிகாரம் போனா தோ தோண்டுவோம், உங்க அதிகாரம் நிலைச்சு நிக்காது.
நான் போய் மாங்கொல்லையில இருக்கு, எங்க மாங்கொல்லை ஒண்ணு இருக்குது எனக்கு தேனியில, அங்க போய் பதிச்சு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வாங்க.
ம் ரெய்டு போயிடலாம் போல.
ஐயா இப்ப seeman அவர்களை பொறுத்தவரை ஏற்கனவே புது வேட்பாளர்கள் தான் இருக்காங்க, அதனால முகங்களே தெரியல, அதுதான் உங்களுடைய பின்னடைவுன்னு சொல்லக்கூடிய நேரத்துல தெரிந்த முகங்களை களத்தில் இறக்கக்கூடிய வேலையில seeman அவர்கள் ஈடுபடுறாரா?
தெரிஞ்சவங்கன்னா ஐயாவை தான் நிப்பாட்டணும். ஃபேமஸ் வேர்ல்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு ஐயா.
இல்ல இப்போ நமக்கு நாம் தமிழ் கட்சின்னு ஒரு எடுத்தா சில நபர்கள் அடையாளமா இருக்காங்களா, அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்புகள் இந்த தடவை கொடுக்கப்படுமா?
இல்ல இல்ல அது இன்னும் பட்டியல் வரல. பட்டியல் இருக்கிறப்ப அது தெரியும்.
ஏவா அவர் தான் நூத்தி முப்பத்தஞ்சு பேர்த்துக்கும் நூத்தி அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆண்களுக்கு இளைஞர்களுக்கு கொடுக்க போறேங்கிறாங்க.
பெண்களுக்கும் ஆண்களுக்கும்.
முப்பத்தஞ்சு சதவீதம், அதான் சாரி, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இளைஞர்களுக்குன்னு சொன்னாரு. இப்போ ஒரு டய ட இது புதுசா எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அந்த பாதி இருக்குல்ல, அந்த பாதியில பாதி வந்து பழைய நிர்வாகிகளுக்கும் பாதி வந்து புதியவர்களுக்கும் கொடுக்கப்படும் சொல்றாருன்னு கேள்விப்பட்டேன்.
இல்ல மக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப அவங்க வந்து ஆண்களுக்கு சமமா பெண்களுக்கு சமம் அப்படின்ற மாதிரி பிரிச்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி திமுக பண்ணீங்கன்னா பெண் உரிமை நீங்க பேசுறீங்கன்னு நாங்க ஏற்றுக்கொள்வோம்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏம்மா, ஒரு பொண்ணு நீ கேள்வி கேட்கறதுக்கே எங்களை தண்ணி குடிக்க விடுற, உன்ன மாதிரி ஆளை கொண்டு போய் சட்டமன்றத்துல உட்காந்து வச்சா
அப்ப என்னைக்குமே பொம்பளை மேல விடாம, கனிமொழியா இருந்தா கூட கனிமொழியா இருந்தா கூட மேல விட மாட்டோம்.
அதனாலதான் அதனால கொடுக்க மாட்டீங்க.
அதனால சட்டமன்றத்துல உங்களை அனுப்பிச்சு வச்சோம்னு வச்சுக்கோங்க,
அதுக்குதான் உங்களை மத்திய அரசு கிட்ட அனுப்பிட்டீங்க டைவர்ட் ஆகி.
ம் ஐயோ
சட்டமன்றமே நாரி போயிடும். எல்லாம் கொலா சண்டை தான், டெய்லி கொலா சண்டை தான் நடக்குமே தவிர
அப்ப பெண்ணுரிமை, ஆண்களுக்கு பெண் சமம்ன்றதெல்லாம் சும்மா பேச்சு.
அதெல்லாம் உண்மைதான், சமந்தான், அதெல்லாம் நாங்க இல்லைன்னு சொல்லலை.
ம்
அதுக்காக வந்து எது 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 பண்ண முடியுமோ அது வெற்றி வாய்ப்புன்னு ஒண்ணு இருக்குது இல்ல.
இது வந்து கனிமொழியா கேட்கணும் கேட்கட்டும்.
எல்லாரும் எல்லாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா?
ஏன் பெண்கள் என்ன வெற்றி பெற முடியாதா? என்ன ஐயா சொல்றீங்க நீங்க?
இந்தம்மா பெண்கள்லாம் வெற்றி பெற முடியும்னா எங்கள்லயும் பெண்கள் இல்லையா?
ஆஹ் இல்ல, இது சமமாக தான் நாம் பேசுறோம்.
எங்கள்லயும் கிட்டத்தட்ட பத்து எம்எல்ஏ இருக்காங்க. சமமா எல்லாம் பிரிக்க இயலாது, வெற்றி வாய்ப்பை வச்சுதான் பிரிக்க முடியும். சரியா? அதனால எந்த தொகுதியில யாரை நிப்பாட்டினா ஜெயிப்பாங்களோ அவங்கள தான் நிப்பாட்ட முடியும்.
அவங்கள தான் நிப்பாட்டுவோம். ஒரே ஜாதி மதம்
இப்ப நீங்க உங்களை அண்ணா நகர் தொகுதியில் நிப்பாட்டினா நீங்க ஜெயிப்பீங்க, உங்கள்கிட்ட வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா உங்களை தேடி வந்து உங்களுக்கு தொகுதியை கொடுத்து நிக்க வைப்போம்.
ஆஹ் முதல் வெற்றி பெறணும், அதான் டார்கெட்.
காசு ஜாதி எல்லாம் இருந்தா கொடுத்துருவோம்.
ஆமா, வெற்றி வாய்ப்பு தான். வெற்றி வாய்ப்பு இல்லாத போது நாங்க என்ன சீமானா?
சரி, வெற்றி பெற்ற பெண்கள் எம்எல்ஏ இருக்கிறப்ப பெண்கள் எம்எல்ஏ அறநிலைத்துறை அமைச்சர்.
நாங்க என்ன சீமானா?
ம்
ஜெயிக்கிற கட்சியில அவர் ஜெயிச்சு வர்ற அன்னைக்கு அவர் கொடுப்பாரா? அன்னைக்கு கொடுக்க மாட்டாரு. இப்ப வந்து ஆள் வேணும்,
இல்ல, அப்படி மாற்றி கொண்டால் மக்கள் அவங்களுக்கு எப்படி வாய்ப்பு கொடுப்பாங்க?
அதெல்லாம் பண்ணுவாரு.
ஆஹ்
நீங்க இங்க பாரு, அதுக்கெல்லாம் காரணம் இருக்கும்டா, காரணம் இருக்கும். நீ புதுசு புதுசாலாம் காரணங்களை கண்டுபிடிப்பாங்க. இப்பதானே இளைஞர்கள் முப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவருக்குங்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் என்ன சொல்லுவாரு? அந்த முப்பத்தஞ்சு வயசுல நின்று தோத்து போய் அவன் எதையோ காது கண்ணு காக்கு மூக்குல இருந்ததெல்லாம் கழட்டி வித்து தேர்தலை சந்திச்சிருப்பான். அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இவனுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் அந்த முப்பத்தைந்து அவனுக்கு தான் நாற்பது வயசு ஆயிடுமே, அதுக்கப்புறம் மறுபடியும் முப்பத்தஞ்சு வயசுன்னு தேடிட்டு போனாருன்னு வச்சுக்கோ, என்ன பண்றது? அவரு அவருடைய அரசியல்.
காலங்காலமா தொண்ணூறு வயசு வரைக்கும் துரைமுருகன் கே என் நேரு திருச்சியை நீ பாத்துக்க, நீ கிழக்க நீ பாரு, மேற்க
ஆமா ஆமாங்க. இப்ப நீங்க இருக்கீங்க, இருங்க. இப்ப நீங்க
சரி, அப்ப நீங்க சொல்லிடுங்க, இளைஞர்கள் ஓட்டுலாம் எங்களுக்கு
நீ பாரு.
இப்ப நீங்க எத்தனை தொகுதி இன்சார்ஜா இருந்திருக்கீங்க?
வேண்டான்னு.
இப்ப உங்களுக்கெல்லாம் ஒரு தொகுதி கொடுத்தா தானே உங்களுக்கு ஒரு மரியாதை. அதாவது நான் என்ன தோக்கம் ஜெயிக்கிறோம், அந்த பகுதியில உங்களுக்கு ஒரு மரியாதை வேணும், கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா நீங்களும் ஒரு தேர்தலையாவது போட்டி போடணும் இல்ல, அது கூட ஒரு சீட்டை ஒதுக்கணும் இல்ல. நீங்க ஏற்கனவே தேர்தல் நின்றுருக்கீங்களா?
ரெண்டாயிரத்தி பதினாறுல
ரெண்டாயிரத்தி பதினாறுல எந்த தொகுதியில் நின்றீங்க?
பெரம்பூர் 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 வடசென்னை இல்ல இல்ல வடசென்னை பெரம்பூர்
பெரம்பலூர்ல நின்றீங்க. ஆ, பெரம்பூரா, சரி சரி.
பெரம்புரையா?
அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சான்ஸ் கொடுக்கணும்.
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ஆஹ் இப்ப நீங்க அடுத்த இந்த தேர்தலில் நிக்கிறீங்களா?
அது தலைமை தான் முடிவு எடுக்கும்.
தலைமை முடிவு எடுத்தா நிப்பீங்க, அவ்வளவுதான்.
இப்ப உங்களுக்கு நீங்களே முடிவெடுத்துப்பீங்களா திமுகல?
ஆஹ் நான் என்ன இவ்வளவு கேள்வி கேட்கிறாரு, திமுக இருந்தா தூக்கி நிற்பாரு, பேச
திமுக நாங்க இன்டர்வியூ
ஐயா நீங்க
முடியுமா?
பண்ணல.
பிரபலம் வேற, யூடியூப் பிரபலம்.
இல்ல யாரும் கொடுக்காத முட்டு முரட்டு முட்டு செவுத்துல முட்டுற மாதிரி முட்டிட்டு இருக்காரு எல்லா நாளும். ஐயா பாவம், ஐயா கொடுக்கணுமா கொடுக்கூடாதா?
நான் கேட்டா தானே, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
திறக்கப்படும். இந்த ஏசப்பாலாம் உள்ள வந்துட்டாரு.
எனக்கு நான் தட்ட போறதும் இல்லை, கேட்க போறதும் இல்லை. எனக்கு எதுக்கு சீட்டு சொல்லுங்க? எனக்கு எதுக்கு சீட்டு?
இவ்வளவு பேச பேசுறீங்களே பாவம் ஐயா, வேற யாருமே அப்படி முட்டு கொடுக்க மாட்டாங்க.
நான் ஐயா நான் வந்து இப்ப நிம்மதியா நல்லா சௌகரியமா இருக்கேன்.
ம்
நாளைக்கு நான் எம்எல்ஏ உள்ள போனேன்னா இந்த மாதிரி பொண்ணுகள்லாம் வந்து என்னை கண்ணாப்புனான்னு திட்டுங்க.
ம்
இப்ப அந்த மேயர் பொண்ணு ஒரு பையன் கேட்கிற மாதிரி நாளைக்கு ஒரு பொண்ணு ஆங்கர் வந்து என்னை கேட்காது. ஏயா இதுல
அப்போ அப்போ உங்க ஆட்சி எந்த அளவுக்கு நல்லாட்சியா இருக்குன்றதுக்கான சாட்சி தான் நீங்க பேசுறது.
ம்
நல்லாட்சி தான்மா. நாங்க
எங்களை வந்து பாராட்டுவாங்கன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஒரு நாலு பேர் வந்து எங்க ஆட்சியை பார்த்து பாராட்டிட்டு போவாங்க.
ஏங்கப்பா இங்க பாரு, எப்பயுமே ஆளுகின்ற அரசை யாரும் பாராட்டுவது கிடையாது. பாராட்டுவது என்பது அவங்க ரத்தத்திலே ஊறி இருந்தா தான் அந்த குணம் வரும். எங்களை எதுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும்போது எப்படி பாராட்டுவாங்க? யோசிச்சு பாருங்க. எங்களை ஆதரிச்சாக்க நீ விலை போக முடியாதுமா, ஊடகங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. எங்களை ஏத்தீங்கன்னா தான் ஊடகத்தை பார்ப்பாங்க. ஊடகத்தினுடைய தர்மம் அது, ஊடகத்தினுடைய நியதி.
இல்லைங்க ஐயா, நடக்காத ஒண்ணு யாராவது வந்து இட்டுக்கட்டி பேசுறாங்களா அப்படின்றத மட்டும் நீங்க சொல்லுங்க.
ஆமா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எறும்பளவுக்கு இருக்கக்கூடியதை யானை அளவுக்கு வச்சு பேசுறதுதான் இப்ப இருக்க உலகம். புரிஞ்சுக்கோங்க. உலகத்தினுடைய நடைமுறை என்னன்னா, சின்ன எறும்பை யானை அளவுக்கு பெருசுபடுத்தி பேசுறது, பூதகரமா பேசுறது.
இப்ப நீங்க ஹெட்டிங் நியூஸ் எல்லாம் போடுறீங்களே மற்ற கட்சியை தாண்டி அந்த மாதிரி
எப்படி இது இவங்க சன் டிவில வந்து இவங்க சன் டிவில ஜெயலலிதாவுக்கு அறுபத்தி நாலு ஜோடி செருப்பு, என்னமோ இவங்கெல்லாம் செருப்பு இல்லாம அந்த காலத்துல நடந்த மாதிரி.
சரி, அதெல்லாம் பொய்யா? பொய்யா சொல்லுங்க, பொய்யான செய்தி.
ம் பொய்யானா உங்க சன் டிவி குடும்பத்துக்கு எத்தனை சொத்து, எத்தனை கோடி?
இங்க பாருங்க, ஏங்க அது உழைச்சு சம்பாதிக்கிறது, யார்கிட்டயும் லஞ்சம் வாங்கல.
ஆஹ் உழைச்சு சம்பாதிக்கிறதா?
அப்புறம் உழைச்சு சம்பாதிச்சது ஏங்க ஜெயலலிதா?
அப்ப ஜெயலலிதா அதுவும் உழைச்சு சம்பாதிக்கலையா?
ஆமா, எங்க போய் உழைச்சிச்சு
அது மட்டும் உழைக்கல, நீங்க மட்டும் உழைச்சிங்களா?
ஜெயலலிதா அம்மா? யாருகிட்ட எந்த உழைச்சு என்ன கம்பெனி வச்சிருந்துச்சு, எதுல இருந்து வருமானம் வந்து மிடாசை தவிர வேற என்ன வச்சு அந்த அம்மாவுக்கு?
ம் அப்ப நீங்க சரி அந்த மாதிரி கேட்கறது நியாயம். அப்ப உங்க karunanithi குடும்பம் எப்படி எங்க உழைச்சி எவ்வளவு சம்பாதிச்சு இன்னைக்கு இப்படி வந்துச்சு?
அவர் உழைச்சதான். அவர் வந்து கிட்டத்தட்ட திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதி.
என்ன எத்தனை ஒரு படத்துக்கு ஒரு கோடி வாங்கினாரா?
ஜெயலலிதா அவர்கள் திரைப்படத்துல அப்ப நடிக்கலையா?
அவங்க நடிகை,
ஆனா
ஆஹ் நடிகை அவங்க.
இவர் எழுதின கதைக்கு எத்தனை கோடி கொடுத்தாங்க அந்த காலத்துல?
இங்க இங்க பாரு, அந்த அம்மா நடிச்சு அதெல்லாம் காலி பூண்டி ஆகி அதுக்கே வழி இல்லாம தற்கொலை பண்ணிக்க போய்,
ம் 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 ம்
நீங்க தான் சோறு போட்டீங்க
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் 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 போய் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு, அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் கிட்ட வந்து, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அதுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சு, அதுக்கப்புறம் டெல்லியில போய் இது பண்ண ஆட்டம் கீட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா,
ஆமா ஆமா. ம் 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 ஜெயலலிதா நடிகை சம்பாரிச்சு சோத்துக்கு வழி இல்லாம போனாங்கன்னா, இவர் நாலு படத்துக்கு கதை எழுதி நாலாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி கோடியா இது எத்தனை கோடி?
ஆமா ஆமாங்க. ஏ ஏங்க ஏங்க எம்ஜிஆருக்கு சம்பளம் அந்த படத்துல நூறு ரூபாங்க, இவருக்கு ஐயாயிரம் ரூபாங்க.
ம் யாருக்கு?
எம் எம் கலைஞருக்கு ஐயாயிரம் ரூபாய் கதை வசனத்துக்கு.
சரி, அவர் ஐயாயிரம் படத்துக்கு கதை வசனம் எழுதியிருந்தாலே நீ உதயநிதிக்கு எப்படி கார் வந்துச்சு?
எது ஏங்க அவர் இன்னைக்கு ஜாயின் ரெட் இது இருக்க ரெட் ஜாயின்
உதயநிதிக்கு
விஜய்.
மூவிஸ்
அதெல்லாம் எங்க கொள்ள இப்படி கொள்ள கொள்ள என்ன கொலை கொள்ளையா முந்திரிக்கான்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொள்ளை அடிச்சது தானே.
அதெல்லாம் பயங்கரமா வருமானங்க.
ம்
நீங்க என்ன
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா அதிகாரத்தை பயன்படுத்தி
ஆமா,
அது அதெல்லாம் பாரு,
இதெல்லாமே பண்ற மூவ் தானே அப்படி கேக்குறாரு.
வயலேஷன், கரப்ஷன்,
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எப்ப வந்துச்சு? அந்த அம்மா பத்தாண்டு காலம் ஆட்சியில இருக்கும்.
டூ ஜி ஊழல் வந்துச்சுன்னு தானே சொல்றாங்க எல்லாரும்.
சூ இந்த பாருங்க, நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு வாயில தமிழ் வந்துடும்.
கலைஞர் டிவிக்கு வந்த கட்டிங்ல வந்துச்சுன்னு. ம்
சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசாங்க.
கோவப்பட தமிழ் பேசுவாரா? கோவப்படலன்னா தெலுங்கு பேசுவாரோ?
டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி இதாகி போச்சு. அப்புறம் என்ன ஊழல் மயிறுன்னு இருக்கு சும்மா.
அப்ப ஜெயலலிதாவும் ஊழல் இல்லைன்னு ஒரு நீதிபதி ஜெயலலிதாவும் ஒண்ணும் செய்யலன்னு ஒரு நீதிபதி சொன்னாரு.
எது சொன்னா கடைசியில ஃபைனல் யாரு என்ன சொன்னா, அந்த மாதிரி ஏன் குற்றவாளி, அந்த மாதிரி ஏன் குற்றவாளின்னு ஃபைனல் ரிப்போர்ட் கிடைச்சதா இல்லையா?
ஆஹ் அந்த மாதிரி மாறி மாறி ஆட்டம் ஆடுவீங்க நீங்க.
அதை பாருங்க. சும்மா இருக்கு.
மாறி மாறி ஒரு ஒரு ஆள் மாறி மாறி சொல்லுவாங்க.
எங்களுக்கு விடுதலை ஆகி போச்சு, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்
அது வேணும்னு சுப்பிரமணிய சாமி சிபிஐ வேணும்னு சொல்லி அவன் கோர்ட்ல போட்டு அந்த க கலெக்டர் பையன் அவன் பண்ண அந்த பாப்பா பையன் பண்ண வேலை.
ஐயா பாப்பா மட்டும் கிழட்டு பையன்றது, இவங்க உட்கார்ந்து இருக்கவங்களா யார் இளமை துள்ளு அமைச்சரவையில.
இங்கேயே பாப்பா.
ஆமா,
ஐயா, இப்ப வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வரை பேசுறாரு என்னன்னா, இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்க நிச்சயமா வெல்வோம், எந்த கூட்டணி அமைஞ்சாலும் எனக்கு கவலை கிடையாது, எதிர்கட்சிகள் எல்லாம் பத்தி பயம் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம் ம்
மக்கள் வந்து இதை எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்களை விடுங்க. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு இல்லை, இன்னொரு தொகுதியெல்லாம் பிரிச்சு ஐநூறு தொகுதியில கூட நீங்க ஜெயிங்க, வேணான்னு சொல்ல. இன்னும் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் இருக்குல்ல, இந்த ஒரு வருஷம் என்ன செய்ய போறீங்கன்றதை பேசுறதை விட்டுட்டு அடுத்து நாங்க தான் ஜெயிப்போம், அதுக்கு அடுத்த தேர்தலும் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்றது என்ன?
இந்த நாலு வருஷம் செஞ்சதுக்கு தான் பாராட்டு விழா நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு வருஷம் அததான் கேக்குறோம் நாங்களும்.
என்ன செஞ்சாங்கன்னு தான் சொல்லுங்களேன். சொல்ல மாட்டேன்றாரு. கடைசி வரைக்கும் கட்டு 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 கட்டுன்னு முட்டு முட்டுன்னு முட்டிட்டு இருக்கிறாரு ஐயா. ஏதாவது செஞ்சு உருப்படியா செஞ்சு ஏதாவது சொல்லலாம். ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் நீட்டு வரல. ஜெயலலிதா இருக்கிறப்ப மத்திய அரசு பல திட்டங்கள் அவங்களால கொண்டு வர முடியல. இந்த ஏழு பேர் விடுதலையில ஜெயலலிதா வந்து மேல முட்டினாங்க. அது அவங்க congress கவர்மெண்ட் தோல் உரிச்சு காட்டினாங்க. பல பிரச்சனைகள். இது சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க, இலங்கை மீது பொருளாதார தடைன்னு அவங்க கவனிக்கலைன்னா கூட இந்த லோக்கல் போலீஸை வச்சு நடைமுறைப்படுத்தினாங்க. அப்ப இந்த மாதிரி பல காரியங்கள் ஜெயலலிதா கடைசி காலத்துல செஞ்சிச்சு அந்த அம்மா. அப்ப அதுக்கு ஒரு பாராட்டலாம், அது நல்ல காரியம், போறப்ப செஞ்சுட்டு போனோமா, நீ பண்ண பாவத்துக்கு புண்ணியமா போட்டு போன கூட சொல்லலாம். இவங்க பண்ண பாவத்துக்கு இன்னும் செஞ்சு கொண்டு இருக்க பாவத்துக்கு என்னைக்கு புண்ணியம் தேடுவாங்கன்னு சொல்லுங்க.
நாங்க செய்யறது எல்லாம் புண்ணிய காரியங்கள் தான் செய்யறோம்.
ஐயோ ஐயோ பாவம்,
நாங்க புண்ணியத்தை தர நீங்க உங்களுக்கு வைத்தறிச்ச ஏண்டா இது
எது மார்ட்டினுக்கு சம்பாதிக்கிறாருன்னு உங்களுக்கு வைத்தறிச்சலா இருக்க.
மார்டின் சம்பாதிக்கிறான்னு வைத்தறிச்சல் இல்லை. நம்ம Tamilnadu டை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு திறமையா இருக்காரு, உலக நாடுகளை பூரா தன்னுடைய வர்த்தகத்துல கட்டி போட்டு வச்சிருக்காருங்கிற சந்தோஷம்.
ம் ம்
நான் வந்து தவறான வார்த்தைகள்ல பேசல, உலக நாடுகளே தன்னுடைய க கட்டுக்குள் வச்சிருக்காரே அப்படிங்கிற சந்தோஷம்.
ம்
அதுவும் ஒரு தமிழன், ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர் பண்றாருன்னா பெருமைப்பட வேண்டிய விஷயங்க. அதைத்தான் நான் சொன்னேன். அவர் அவ்வளவு வசதி இருக்கிறதுனால தவெகவை இப்ப அவர் டேக்கன் ஓவர் பண்ணியிருக்காரு. யாரு பண்ணியிருக்கா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பண்ணியிருக்காரு. அவர் அந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணி அங்க அந்த கட்சியை கொஞ்சம் முன்னெடுத்து கொண்டு வந்தாருன்னா seeman எங்க போவாரு?
ஐயா சொல்ற மாதிரி திமுக
ஏன் சீமானை மட்டும் நீங்க ஏன் டார்கெட் பண்றீங்க?
ஏமா
டர்ராகுமே, திமுக
திமுக எங்க போவோம்?
இங்க பாரு, எங்கள்கிட்ட இருக்கவன் அவர்கிட்ட இருக்கவன் தான் தவெகவுக்கு போறான்.
டர்ராகுமே.
காரணம் என்னன்னா, அவரே இருமா அவர் சொல்றம்மா, திரு seeman அவர்கள், எப்பா போறது போறீங்க, என் தம்பி கட்சிக்கு போங்க, வேற கட்சிக்கு போகாதீங்கன்னு சொல்லி அனுப்புறாரா இல்லையா?
இல்ல எப்படி சொல்றீங்க, எந்த புள்ளி விவரத்தோட சொல்றீங்க? சொல்லி அனுப்புறாரு.
யார் சொன்னா?
அவர் seeman தான் சொன்னார்.
அப்படி சொல்லல,
கேளுங்க. அப்புறம் இன்னும் அப்படி சொன்னாரு.
பிடிக்காதவங்க கட்சி கொள்கை பிடிக்காதவங்க சொல்லி போச்சு கேட்காதவங்க போங்க, vijay கட்சிக்கு போறதா நானே சேர்த்து விடுறேன் அப்படிதான் சொன்னாரு ஒழிய
ஆஹ் அப்புறம் என்னம்மா vijay கட்சிக்கு போங்க நானே சேர்த்து விடுறேன்னு சொன்னா அப்புறம் இதுக்கு பேர் என்ன?
vijay கட்சிக்கு போங்கலாம் சொல்ல, போறதா இருந்தா சேர்த்து விடுறேன் அப்படி.
ஆஹ் போறேன்னா நாங்க சேர்த்து விடுறோம்.
அது ஏங்க நீங்க ஆண்டியை பிக்கப் பண்ற மாதிரி இது ஒரு வார சொல்லிட்டாருங்க அவரு.
இந்த பாருங்க, நாங்க ஆண்டிய
இல்ல, அங்கேயும் அங்கேயும் வந்து தமிழ் தேசியம் ஒரு கண்ணா இருக்குன்றதால கூட அந்த மாதிரி சொல்லிருக்கலாம்ல.
எல்லா ஆண்டியும் பிக்கப் பண்றது.
அப்ப கூட கொள்கையை மாத்தி பேசிருக்காரு அவரு.
ஏமா இங்க பாரு, அவர் என்ன பேசினாரு?
ம்
தமிழ் ஒரு கண்ணு எங்களுக்கு, திராவிடம் ஒரு கண்ணுன்னு தான் பேசினாரு vijay சாரு.
ஆஹ்
ம்
என்ன சாரு? Vijay சாரு.
ம்
அப்படி இருக்கும்போது இவர் அன்னைக்கு என்ன சொன்னாரு? இவர் எப்ப திராவிடத்தை பத்தி பேசினாரோ அவருக்கும் எனக்கும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, நட்பும் இல்லை, நாசமா போகவும் இல்லைன்னு பேசிட்டாரு. அப்படி பேசுன seeman அவர்கள் இன்றைக்கு வந்து போறது போறீங்க, என் தம்பி கட்சிக்கு போங்கடான்னு பாச பிணைப்புல என்ன எல்லாம் ஒண்ணுதாங்க, எல்லாம் ஒண்ணுதான்.
அப்படி சொல்லல, வார்த்தையை மாத்துறாரு பாத்தீங்களா?
என்ன வார்த்தையை மாத்துறாங்க, பாச பிணைப்புல அப்படியே அனுப்புறாரு. காரணம் என்ன? நம்ம கட்சி எப்படி பூண்டியாக போகுது, என்னத்தையும் அங்க போகட்டும், அங்க போனாலாவது என்னத்தையும் அந்த தம்பி நாளைக்கு நம்மளை ஏதாவது கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதாவது பொறுப்பு கொடுத்தா நம்மளும் அந்த பொறுப்பை வச்சுக்கலாம்னு நினைக்கிறாரு.
ம் ம்
என்னவோ, யாரு கண்டா எந்த பாம்புல எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு என்ன தெரியும்?
ஏங்க இப்ப ஐயாக்கு இன்னும் புரியுற மாதிரி அவர் மண்டையில உடைக்கிற மாதிரி ஒன்று சொல்லணும் அப்படின்னா, karunanithi மாஸ்டர் கன்னிங் ஃபெலோ, கெட்ட எண்ணம், எப்படி வந்து எதிரிகளை பிரிச்சாள்றது, கூட இருக்கவங்க இப்போ பிள்ளைக்கு சாகிற வரைக்கும் பொறுப்பு கொடுக்காதது, இருந்தாலும் karunanithi அறிவாளி.
உம்
அந்த அறிவை நோக்கி தான் எல்லாம் போச்சு. புரியுதா? ஜெயலலிதா வந்து அவங்க எதிராளி, அந்த karunanithi அறிவை நோக்கி தான் எல்லாம் போச்சு. இந்த மாதிரி சீமான அறிவாளி, சீமானை நோக்கி தான் வரும். சரியா? அது விஜயா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிறவங்க ஸ்டாலினா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், காசு இருக்கனால பல பலன்னு தெரியும், அவ்வளவுதான்.
அப்ப seeman தலைமையில கூட்டணி சொல்லுங்க, seeman தலைமையில கூட்டணி, vijay வந்து கூட்டணியில இணைவாரு.
ம் ம் vijay இணையறாரு, இணையல, நல்லது நடக்கும்.
ஆஹ் நல்லது. அப்ப இவங்களுக்குள்ள சதி திட்டம் உருவாயிருச்சுன்னு அர்த்தம். நல்லது நடக்கும்னா என்ன அர்த்தம்?
vijay எல்லாம் தனித்த போட்டி தானே முயற்சிக்கு முன்னூறு தடவை சொல்லிட்டு இருக்கிறான்.
vijay தலைமையில கூட்டணியா இல்ல seeman தலைமையில கூட்டணியா? seeman தலைமையில கூட்டணியா vijay தலைமையில கூட்டணியா? vijay தலைமை
சரி, அவ அதாவது என்னன்னா, பக்கத்து வீட்டுல எந்த தலைமையில கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன, உங்க வீட்டு கூட்டணி பலமா இருக்கான்றதுதானே இப்ப பேச்சு.
ம்
நாங்க பலமா தான் இருக்கோம், நாங்க ஒண்ணும் இல்ல.
ஏ இவங்க வீட்டு கூட்டணி பலமா தான் இருக்குன்னு தானே பேரு, கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு பேர் இருக்கு. வைகோ ஐயா பாவம், அவங்க பையங்களை வச்சு ஒரு கழகத்தை உண்டாக்கி ஒரு நாற்பது பேரை வச்சு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு.
இல்ல, அவரே இப்போ விலகிட்டு
கூட்டணி விட்டா
இல்ல துரை வைகோ அவர்களே நான் கட்சியில இருந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசிட்டு இருக்காரு.
அதுதான்
அது மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டாரு. நீ
அங்க இருந்து விலகி, இல்ல இல்ல ஒரு அங்க இருந்து விலகி திரும்ப திமுக கூட சேரலாம், இதுல அவனா இருக்கலாம் அவங்க.
மறுபடியும் பண்ணிட்டாரு.
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
ஏன்னா இனத்தோட சேர்ந்தா தான் மாடு மாடோட தான் சேரும், ஆடு ஆடோட தான் சேரும், காக்கா காக்காவோட தான் சேரும், குருவி குருவியோட தான் சேரும்.
ம் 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 ம்
அதனால இந்த திராவிட கட்சியெல்லாம் யாரா இருந்தாலும் திராவிடத்தோட தான் சேரும், புரிஞ்சுக்கோ.
அந்த திராவிடம் தான் அப்ப ஐயா மறைமுகமா தெலுங்குன்னு சொல்ல வராரு.
ஆகையினால வேற யாரு யாரும் பண்ண சரியா?
வைகோ எங்க ஆளு, துரை வைகோ எங்க ஆளு, கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறவனு எங்க ஆளு.
உண்மையா ஐயா?
ஆமா, எல்லாமே எல்லாமே திராவிடர்கள் தான்.
ஏன் உண்மைதான். நல்லா பாருங்களேன்.
இந்த தேசத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் திராவிடர்கள்.
இல்ல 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 ஐயோ நடுவுல கடைசியா வந்து ஐயா மாட்டு சாணி முழுவிடாத.
vijayயும் இங்க பாரு, vijayயும் எங்க கூட தான் வருவாரு. வேணும் பொறுத்து இருந்து பாரு, vijayயும் பொறுத்து இருந்து பாரு, vijay எங்க கூட தான் வருவார்.
vijayயும் சொந்தக்காரன் நினைக்கிறாரு அவரு, அவங்க அம்மா வழியில. அப்புறம் எல்லாம் கலப்படுறதுனால
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் vijay எங்களுக்காக எங்க கூட வருவார்.
நல்லா பாத்தீங்க. ஐயா சொல்றது ஒரு வகையில உண்மை. அவர் பாலிசா திராவிடம்னு சொல்லி ஏமாத்திக்கிறாரு.
சரியா?
கம்யூனிஸ்டும் congress உம் கேரளால ஏற்றுப்பாங்க, ஆனா இங்க ஒற்றுமையா இருப்பாங்க. காரணம் இவங்க சொல்ற அந்த சோகாத திராவிடம் உள்ளுக்குள்ள இருக்க அந்த பாசம், மாடு மாடோட தான் சேரும், இந்த மாதிரி இன பாசம், அந்த தெலுங்கு பாசம், அதான் உண்மை.
உண்மையை சொன்னா எங்க மாடு மாடோட சேராம, எருமை எருமையோட சேராம, எருமை மாடு பசு மாடோட போய் சேருமா?
ம் ம் ம்
இல்ல ஆட்டுக்குட்டி வெள்ளாடு வெள்ளாடோட போகாம செம்மறி ஆடு கூட போகுமா?
சேருங்க சேருங்க, சேர்றது பிரச்சனை இல்ல ஐயா.
ஆக மொத்தம் தெலுங்கர் தெலுங்கர்களை முதன்மைப்படுத்துறீங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நம்மளுக்கு வந்து தெலுங்கர்கள் பிரச்சனை இல்லை.
ஆஹ்
இப்ப இப்போ போராட்டம் பண்ணாங்க பார்த்தீங்களா, நாலு பேரும் அஞ்சு பேரும் பழைய அமைப்புகள்லாம் ஐயா மாதிரி ஆட்கள்லாம் தூண்டி விட்டுருப்பாங்களா, கூட இருந்திருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம seeman எங்கே தெலுங்கர்களை அவமதிப்பாக தொடர்ச்சியாக பேசினார்? பதில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சும்மா இவங்களுக்கு அடிப்படுத்த நேரம்லாம் வந்து தெலுங்கு தெலுங்கர்களை தெலுங்கர்கள் என்று சொல்வது என்ன தவறு? இந்த திராவிடம்னு சொல்லி ஏமாத்துறவங்கள தான் seeman அண்ணன் குறை சொல்றாரு. குறை சொல்ல தமிழ் தேசியவாதிகள் நாங்கெல்லாம் சொல்றது, எங்கேயாவது எவனாவது தெலுங்கனை வரட்டு இல்லை அடின்னு எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கா? இல்லை மலையாளிகள் அடின்னு நடந்ததே கிடையாது.
இல்ல
இவங்க தான் ஆந்திராவில் த தமிழனை இருபது பேரை சுட்டாங்க, கேரளாவில் தண்ணி தரலன்னா அடிக்கிறாங்க. இங்கே எதுவுமே நடந்தது கிடையாது. நம்ம வாய் வழியாக தான் பேசுகிறோம். Tamilnadu ட்டை தமிழ் ஆளணும், இந்த திராவிட போர்வையில இவங்க ஏமாத்துறாங்கன்றதான். மற்றபடி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த தெலுங்கு மலையாளிலாம் எவனும் திட்டலை. அப்போ இவங்களுக்கு எவ்வளவு வன்மம் உட்காந்து seeman தொடர்ச்சியாக திட்டாரு. எங்க திட்டினாரு? ஆதாரம் காட்டு. ம் ம்
ஐயா ஆதாரம் சொல்லுங்க. ஐயா இருக்காரு மூத்த முன்னோடி.
நான் சொன்னேன்னா அவரு தெலுங்குல திட்டினார் நான் சொன்னேன்னா நான் தான் மாப்பிள்ளைன்னு சொல்றேன்.
இல்ல உங்க கட்சியின் சார்பா சொல்றாங்கன்னு சொல்றாரு
அப்புறம் எதுக்கு நான் போய் சொல்றேன்? இங்க பாரு, அவரு என் வீட்டு பொண்ணை கட்டியிருக்காரு. அவரை நான் எப்படி திட்டுவேன்? அவர் எப்படி என்ன திட்டுவாரு? அதெல்லாம் திட்ட மாட்டோம். எவனோ ரோட்ல வரவன் அவன் கட்சி வளர்க்கணுங்கிறதுக்காக அவன் வந்து பேசியிருக்கான்.
அது ஐயா மூலமாக நான் ஐயா கட்டாயம் பாராட்டுறேன் நான். ஏன்னா இன ஒற்றுமையை பேசணும்.
அதனால
அதனால ஐயா திராவிடம்னு சொல்றதுக்கு தெலுங்குன்னு சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளவு.
இந்தாங்க, திராவிடம் தெலுங்கு மட்டும் இல்லைங்க, மலையாளம் கன்னடம் துளுவம் எல்லாமே.
ஐயா ஒரு காடு வெள்ளி வெள்ளைக்காரன் சொன்னதெல்லாம் நம்ம இனமா மாறும் ஐயா?
இங்க பாருங்க, ஏன் அஞ்சு மொழிகள் தான், அஞ்சு மொழி குடும்பம்
தெலுங்குன்னு பெருமையா சொல்லிட்டு போங்களேன்.
ஐயா.
தான்.
மொழி என்ன?
உங்களுடைய தெலுங்குன்றதே தெலுங்குன்னு சொல்றதுக்கு ஏன் நீங்க வந்து
ஏன் அதெல்லாம் கௌரவ
ஏ
தயங்குறீங்க?
கௌரவ குறைச்சல் அசிங்கமா இருக்கு.
இந்த இந்த நாட்டை வந்து ஆண்ட மன்னர்கள்ல இருந்து முதலமைச்சர் வரையும் எல்லாமே தெலுங்குகள் தான் ஆண்டிருக்காங்க.
ம் இருந்துட்டு போறாங்க. தெலுங்குன்னு சொல்லுங்களேன், ஏன் திராவிடன்றீங்க?
என்ன என்ன சொன்ன? இங்க பாரு, பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே ஆண்டது எல்லாம் தெலுங்குகள் தான் ஆண்டாங்க. பிடி பிடி ராஜனை தவிர, பிடி ராஜன் ஒருத்தர் தான் வேற ஆளு, மற்ற காமராஜர் தமிழ அந்த அதை பிடி ராஜன் இவங்க மற்றவங்க எல்லாம் ஒண்ணு.
சரி இருந்துட்டு போகுது ஐயா. ம் தமிழன் வேற ஆளு தமிழன். சரி இப்ப நாங்க Tamilnadu தமிழ் ஆண்டுக்கிறோம், நீங்களும் கூட இருங்கன்னு சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷம் சுரண்டிட்டீங்க, சரி இனிமேலாவது வ- கொஞ்ச நாட்கள் தமிழர்கள் ஆளட்டும்ன்றாங்க.
சரி இப்ப கூட இருங்க. இல்ல இப்ப கூட அரசியல்ல விட்டு எங்கிறீங்களே, முதலமைச்சர் முக்கியமான தமிழ் ஆளுன்னு நம்ம மேல் மட்டத்துல கேட்கிறோம். இவங்க இருக்கிற இவங்க அமைச்சராக்கெல்லாம் பிரச்சனை இல்லைன்றான். நீங்க ஏன் திராவிடம்னு திரும்ப முழுவுறீங்கன்ற தெலுங்க நாங்க வாடா சேர்ந்து வாழ்வோம்னு சொல்றதுல என்ன இருக்கு?
ஆ நீங்க சொல்லுங்க, நீங்க வாழுங்க. அதாவது இல்லாத ஊருக்கு வழியை தேடிக்கிட்டு இருக்காரு.
இல்லாத திராவிடத்துக்கு ஏன் போறீங்க?
நாங்க ஏ நாங்க இங்க பாருங்க, நாங்க தெலுங்கர்கள் தான், நாங்க தமிழர்கள் தான்.
தெலுங்கு சுந்தர தெலுங்கு நாங்களாம் தெலுங்கர்கள் சொல்றதுல பெருமை அடைங்க. Very good.
ஆமாங்க, தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு. அப்புறம் தமிழ் தெலுங்கு இங்க
அது போ எங்க எல்லாம் ஒரு மொழியில இருந்தாங்க எல்லா மொழியும் பிரிஞ்சிருக்கோம் உலகத்துல.
இல்ல, முதல்வர் அவர்களுக்கு கூட அந்த உகாதி அப்போ வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல உடனே விஷ் பண்ணிடுவாரு.
அப்புறம்
ஆனா தமிழ்ல பேசணும்னா மட்டும் அப்படியே தட்டு தருமாறி பார்த்துதான் படிக்கிறாரு.
அது பாசம். ஐயா சொன்னார்ல, மாடு மாடோட தான் ஆடு ஆடோட தான் சேரும்.
ஆகையினால சரி.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பல தகவல்களை கொடுத்தமைக்கு நன்றி.